13 சோக்கரா இருந்தா எப்படிப்பா அடிக்கிறது?
JOKER KOODAM நேயர்களுக்கு வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ இன்னைக்கு நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னா, இப்போ பொதுத்தலங்கள்ல ஆண்களும் பெண்களும் சரிசமமா நடமாடிக்கிட்டு இருக்கோம். அதாவது ஒரு ஸ்கூலுக்கு போறதா இருக்கட்டும், ஜவுளி கடைக்கு போறதா இருக்கட்டும், இல்ல பஜார்ல போய் ஏதாவது பொருள்கள் வாங்க வேண்டியதா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு ஹோட்டலுக்கு போறதா இருந்தாலும் சரி, நிறைய இடங்களுக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். அப்படி போகும்போது பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன தெரியுமா? நிறைய பேர் பேச தயங்குற ஒரு விஷயம் அப்படின்னா டாய்லெட். அதாவது ஆண்கள் வந்து ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ரெஸ்ட் ரூமே தேவை கிடையாது. அவங்களுக்கு வந்து ஒரு மரம் இருந்தால் போதும், திரும்பி நின்று அவங்க பாத்ரூம் போயிட்டு வந்துடுவாங்க. இல்லை ஒரு ஆத்தோரமாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு ஓர பகுதிகளாக இருக்கட்டும், அந்த இடத்த அவங்க பயன்படுத்திக்குவாங்க. ஆனால் நம்ம, அதாவது பெண்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, நம்ம வீட்டிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி போயிட்டோம் அப்படின்னாலே எந்த விஷயத்துக்காக போகிறோமோ அந்த விஷயத்தை முடிச்சுட்டு திரும்பி வர்றதுக்குள்ள ஒருவேளை பாத்ரூம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்கிற டாய்லெட்டை தேடி நம்ம ஓடுவோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அங்கனக்குள்ள நமக்கு டாய்லெட் எங்கேயும் நமக்கு கட்டி வச்சிருக்கல. தனியாக அரசாலையும் வந்து 5 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை வந்து நமக்கு டாய்லெட் கொடுக்கல. நம்ம எந்த வேலைக்காக போகிறோமோ அந்த வேலையை முடிச்சோமா முடிக்கலையான்னு கூட நமக்கு தெரியாது. அவசரமாக பாத்ரூம் வந்துருச்சு அப்படின்னா முதல்ல அடக்கிக்கிட்டே இருக்கிறோம். அப்புறம் ரொம்ப அர்ஜென்ட் ஆயிடுச்சு அப்படின்னா வேக வேகமாக என்ன வேலைக்கு வந்தோமோ அது முடியுதோ முடியல அதை பற்றிலாம் கவலைப்படாமல் ஸ்பீடாக திரும்ப வீடு வந்து சேர்ந்துடுறோம். ஸோ நம்ம போன வேலையை நம்மளால் பார்க்க முடியாது. நம்ம வந்து ஒரு மர ஓரத்துலேயோ ஒரு செவர் ஓரத்துலேயோ ஏதாவது ஒரு பொது இடத்துலையோ நின்னெல்லாம் பெண்கள் மேக்சிமம் பாத்ரூம் போகிறது கிடையாது. அப்போது அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். பெண்களுடைய துயரம் கஷ்டம் அப்படின்றப்போ நிறைய இருக்குது. எனக்கா
ஆமா, நீ ஏன் கேட்குறீங்க? ஒரு தடவை அப்படிதான் எங்க அத்தை ஒருத்தவங்க பக்கத்துல கொஞ்சம் தள்ளி போயிட்டாங்க. ஒரு மெடிக்கல் ஷாப் தான் போயிருக்காங்கன்னு வைங்களேன். அங்கே இல்லை, அடுத்தடுத்து கொஞ்சம் தள்ளி போற மாதிரி சூழல் ஆயிடுச்சு. அவங்களுக்கு ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி போயிட்டாங்க. பாத்ரூம் பயங்கரமா அர்ஜென்ட் ஆயிடுச்சு போல. உடனே அந்த போன வேலையும் பார்க்கல, இதுவும் பண்ண முடியல.
டேப்லெட்டும் வாங்கலை.
வேகமா அவங்க நல்லாவே யோசிச்சிருக்காங்க, பக்கத்துல எங்கடா நம்ம வீடு இருக்கு, ரிலேஷன் வீடு இருக்குன்னு நினைச்சு எங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. வேகமா வந்தோடனே என்கிட்ட பேசக்கூட இல்லை, சும்மா இது ஒரு நிமிஷம் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பாத்ரூம் போனாங்க. அப்பதான் நினைச்சேன், ஐயோ எவ்வளவு சிரமம் அதால இருக்கு பெண்களுக்கு பாத்ரூம்
அதை விட ஏதாவது ஒரு இடத்துல போய் கேட்கறதுக்கே சொல்றதுக்கே கூட நம்ம ஹஸ்பண்ட் கூட தவிர வேற யார் கூடயாவது போயிட்டோம்னா நமக்கு சொல்றதுக்கு கூட பெரிய யோசனையா இருக்கு.
கேட்க ரொம்ப தயங்குறாங்க. ஆமா
பாத்ரூம் வருது நாங்க போகணும் அப்படின்னு சொல்ல கூட ரொம்ப சங்கடமா இருக்கு.
ஆமா.
ஸோ இது மாதிரியான ஒரு சூழ்நிலையில நிறைய பெண்கள், இங்க இருக்கக்கூடிய 99% பெண்கள் வந்து மாட்டிக்க தான் செய்கிறோம். ஸோ எந்தெந்த பொது இடங்களுக்கு போகும் பொழுது நம்ம எந்தெந்த இடத்துலலாம் எப்படி கழிப்பிடங்களை பயன்படுத்தலாம், டாய்லெட்டை வந்து எங்கெல்லாம் நமக்காக இருக்கு அப்படின்றத தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ.
பயம்.
நம்ம லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட்ல இருக்கிற இடம் அப்படின்னா பொதுத்தளத்துல நம்ம பயன்படுத்தக்கூடிய இல்லைன்னா நம்மளால பயன்பெறக்கூடிய நிறுவனங்கள்ல நிறைய இடங்கள்ல டாய்லெட் வச்சிருப்பாங்க. அதாவது நம்ம பஜாருக்குள்ள போறோம், கடைகளா இருக்கு அப்படின்னாலும் சரி, இல்ல நகர்ப்புறங்கள் அவுட்டர்ல புறநகர் பகுதிகளில் அப்படின்னு நம்ம அவுட்டர்ல நம்ம போகிறோம் அப்படின்னா கூட தவிர்க்க முடியாமல் எல்லா இடத்துலையும் இருக்கிற ஒரே விஷயம் பெட்ரோல் பல்க்.
ஆமா. இல்ல அவுட்டர்ல போறோம் அப்படின்னா கூட போறோம்.
பெட்ரோல் பல்க்குக்கு நம்ம போனோம் அப்படின்னா அங்கே வந்து ஒரு டாய்லெட் இருக்கும், பெண்களுக்குன்னு தனியாக இருக்கும், ஆண்களுக்கும் தனியாக இருக்கும். ஒரு சில இடங்கள்ல ஒரே டாய்லெட் ரெண்டு பேரும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஏன் போகிறீங்கன்னு யாருமே கேட்க மாட்டாங்க. அதனால எந்த இடத்துல பெட்ரோல் பல்க் இருக்கோ அதை தேடி நீங்கள் போகலாம். நான் டாய்லெட் போய்க்கலாம்னு சொல்லி அவங்க கீ வச்சுருப்பாங்க. இல்லை ஒரு சில இடங்கள்ல பொதுவாகவே டாய்லெட்கான வழியை அவங்க போட்டிருப்பாங்க.
வெளியூருக்குலாம் போறோம், ரொம்ப தூரம் போற மாதிரி இருக்கு அப்படின்னா நம்ம வந்து லேடிஸ் மேக்சிமம் அடக்கி வச்சுட்டே தான் வராங்க.
ம். போகிறாங்க.
அது வந்து ரொம்ப உடலுக்கு கேடு விளைவிக்கிற ஒரு விஷயமா அமைஞ்சிருது அவங்களுக்கு.
யூரினரி இன்ஃபெக்ஷன் கூட நமக்கு வந்துடுது இல்லையா?
யூரினரி இன்ஃபெக்ஷன் ஆகி அதனால ரொம்ப சிரமப்படுறாங்க.
ம். சிரமப்படுறாங்க.
அதனால கொஞ்சம் தூரத்துக்கு ஒருக்கா எல்லா இடத்துலயுமே பெட்ரோல் பல்க் இருக்கு.
பெட்ரோல் பல்க் இருக்கு.
நம்ம அங்க பெட்ரோல் பல்கை பார்க்கும்போது நிப்பாட்டி அதை யூஸ் பண்ணிட்டு அப்புறம் நம்ம கண்டினியூவா நம்ம இதை போய்க்கலாம்.
போகலாம். இப்போ திருச்செந்தூருக்கே போகிறாங்க, மதுரையிலேருந்து ஒரு திருச்செந்தூருக்கு போகிறாங்கன்னா போயிட்டு அங்கேருந்து ரிட்டர்ன் வரோம் அப்படின்னா ஒரு 10 பேர் இருக்கக்கூடிய வண்டியில் நம்ம கேட்கவும் சங்கடமாக இருக்குது.
ம். ஆமா.
அந்த வண்டி ஒரு பெட்ரோல் பல்கில் நிற்கிது அப்படின்னா கூட நம்ம அந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா?
ம். நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
அடக்கிட்டே வர்றது அப்படின்னா நம்ம உடம்புக்கு கெடுதல் தான் இல்லையா?
ஆமா.
அதனால வெளியில் டூர் போகிறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம ஏரியாக்குள்ளேயே ஒரு பஜாருக்கு போயிட்டு வரவங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு இருக்கக்கூடிய முதல் வாய்ப்பு அப்படின்னா பெட்ரோல் பல்க்.
பெட்ரோல்
பெட்ரோல் பல்கில் இருக்கக்கூடிய டாய்லெட்டை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்றது தான்.
டவுனுக்குள்ள போறோம் அப்படின்னா பெரிய பெரிய துணி கடைகள் எல்லாமே டாய்லெட்ஸ் எல்லாம் இருக்கதெல்லாம் நீ செய்யுது.
ஜவுளி கடைகள். ம். ம், ம், ம்.
நம்ம அங்க போய் துணி எடுக்கிறோம் என்னன்றதை அவங்க பார்த்துட்டு இருக்கிறது இல்ல.
ம்.
நம்ம டக்குன்னு போனோமா அங்க போய் நம்ம இருக்க டாய்லெட்டை யூஸ் பண்ணிட்டு வந்துக்கலாம்.
ம். 2வதா நம்ம சொல்றது என்னன்னா, ஜவுளி கடை.
ஜவுளி கடை.
பெரிய பெரிய ஜவுளி கடை. சின்ன சின்ன கடைகள்ல இருக்கா இல்லையான்றது நமக்கு தெரியாது. ஆனா பெரிய கடை இப்ப மதுரைய பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஏகே அகமது கோன்னு ஒரு கடை இருக்கு.
பெரிய பெரிய
அதே மாதிரி போத்தீஸ் இருக்கு.
சென்னை சில்க்ஸு, போத்தீஸு, ராஜ்மஹால்,
சென்னை சில்க்ஸ் இருக்கு. இது மாதிரி பெரிய பெரிய ஜவுளி கடைகள் இருக்கு. தேனி ஆனந்தம் இருக்கு. சரவணா ஸ்டோர்ஸ் இருக்குது.
ராஜ்மஹால், நாச்சியாஸ்.
ராஜ்மஹால் இருக்கு. ஆமா. இந்த மாதிரி நெறைய இடங்கள் இருக்கு.
அதாவது அந்த இடத்த கடந்து போகும்போது நம்ம எதுக்கு வண்டி நிப்பாட்டி இதுக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க.
ம். அங்க நிப்பாட்டி பயன்படுத்திக்கலாம்.
அந்த இடத்த நம்ம யூஸ் பண்ணிட்டு வர்றதுதான் நல்லது.
நம்ம பாத்ரூம் போணும் அப்படின்னு இருக்கப்போ நமக்கு தான் தேவை இருக்கு இல்லையா? ஸோ நீங்க எதுக்காக வந்திருக்கீங்க? என்ன எடுத்திருக்கீங்க? எடுக்காம நீங்க எதுக்கு போறீங்க?
ஆமா.
அப்படிலாம் அங்க கேள்வியே கேட்க மாட்டாங்க. ஸோ நம்ம அந்த இடத்துல நிப்பாட்டிட்டு உள்ள போய் நம்ம பாத்ரூம் மட்டும் யூஸ் பண்ணிட்டு திரும்பி வெளியில வந்துக்கலாம். இது வந்து 2வது ஆப்ஷன்.
ஆமா.
அதே மாதிரி ம்.
அதே மாதிரி நம்ம ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல் போறோம் அப்படின்னா உடனே கார்பரேஷன் ஹாஸ்பிட்டலோ இல்லை பிரைவேட் ஹாஸ்பிட்டலோ ஏதோ ஒன்று போனால் அங்கேயும் இருக்க நம்ம ரெஸ்ட் ரூமை யூஸ் பண்ணிக்கலாம்.
ம், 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 ம். ஆமா. ம். தாராளமா போலாம். நம்ம ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணாதீங்கன்னு மேக்ஸிமம் சொல்ல மாட்டாங்க. பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல கூட எதுக்காக வந்திருக்கீங்க? என்னன்னு கேள்வி கேட்பாங்க. அதே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னா நம்மள கேட்க மாட்டாங்க.
ஆமா.
சரி ஓகே பயன்படுத்திக்கோங்கன்னு நம்மள அனுப்பிச்சு விட்டுருவாங்க. ஸோ 3வதா நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலோ பிரைவேட் ஹாஸ்பிட்டலோ எதுனாலும் நமக்கு வாய்ப்பு கிடைக்கிறத யூஸ் பண்ணிக்கிற வேண்டியதுதான்.
<laughs> பண்ணிக்கலாம். ம். அதுக்கடுத்து ரொம்ப இதே மாதிரி சொல்றதில்ல, அதாவது அத்தியாவசிய தேவையான ஹோட்டல்ஸ்.
மால்.
ஹோட்டல்ஸ்க்கு நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா, சின்ன ஹோட்டல்லையும் நிறைய ஹோட்டல்ஸில் டாய்லெட் இருக்குது. அதே மாதிரி பெரிய ஹோட்டல்ஸ்லையும் இருக்குது. சும்மா நார்மலாக ஒரு வடை சாப்பிட்ற கடைகளில் கூட, உதாரணத்துக்கு சொன்னோம்னா, ஹைவே ரோட்ல இருக்கக்கூடிய பேக்கரீஸு, டீ ஷாப்ஸு இது எல்லாமே நம்ம ட்ராவல் பண்ணும்போது கூட நோட் பண்ணி வச்சுக்கலாம்.
ஆமா. Tea shop, பேக்கரீஸு. ஆமா.
இந்த மாரி ஹோட்டல்ஸ்ல நின்னு நம்ம தாராளமா TOILET போலாம்.
அதே மாரி மால், பெரிய பெரிய மால்கள்ல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஆமா. ம். பெரிய மாலுக்கு போனோம்னா, நம்ம பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சுட்டு வர்றதுக்குள்ள கண்டிப்பா அங்க டாய்லெட் இருக்கும்.
ஆமா. ஆமா. அங்க பயன்படுத்திக்கலாம்.
பயன்படுத்தலாம். பர்ச்சேஸே பண்ணலைனாலும் பிரச்சனையே கிடையாது.
அந்த மால நம்ம கடந்து போம்போது நமக்கு வந்துச்சா ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
ம். நிப்பாட்டி நம்ம உள்ள போயிட்டு வரலாம்.
நிப்பாட்டிட்டு நம்ம போயிட்டு யூஸ் பண்ணிட்டு வந்துக்கலாம். இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேமே நீ. அதே மாரி பஸ் ஸ்டாண்டுகள்ல நம்ம பெரியார் பஸ் ஸ்டாண்ட், மாட்டுத்தாவணி அது மாரி பஸ் ஸ்டாண்டுகள்ல ஆமா.
ஆமா, ஆமா, ஆமாமா. ஆமாமா. ஆ. முக்கியமான பஸ் ஸ்டாப்புகள்ல இருக்கும். ம்.
நம்ம அமௌண்ட் பே பண்ணி போற மாரியும் கூட இருக்கும். நம்ம அமௌண்ட் பே பண்ணி நீட்டா போயிட்டு வந்துக்கலாம்.
இருக்கும். ஆமா. தாராளமா.
ஆமா.
நம்ம வந்து மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாப்க்குள்ள இருக்கு. அதே மாரி பெரியார் பஸ் ஸ்டாப் ஓரத்துல இருக்கு.
ஆமா.
ஆரப்பாளையத்துல இருக்கு. இந்த மாரி முக்கியமான பஸ் ஸ்டாப்புகள்ல பப்ளிக் டாய்லெட் இருக்கு.
ம்.
அத வந்து மெயின்டனன்ஸ் பண்றாங்க.
ஆமா.
ரூ. 10 குடுத்தா போதும் நம்ம டாய்லெட் போயிட்டு வந்துக்கலாம். இந்த ரூ. 10 மிச்சப்படுத்துறதுக்காக வீடு வரைக்கும் அப்படியே அடக்கிட்டு போகாதீங்க. அது நெறைய செலவுல கொண்டு போயும் விடும்.
அது மாரி நெறைய பேர் யோசிக்கிறது, ஐயோ!
அதனால ம்.
அது நல்லா இருக்குமோ?
ம். நல்லா இருக்காதோ?
சரி அங்க போய் போனா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க.
ஆமா.
ஆனா அந்த டயத்துக்கு நம்ம போகாம இருக்க தான் நமக்கு பெரிய பிரச்சனைய கொண்டு வரும்.
பெரிய பிரச்சனையாகும். அதனால நம்ம போயிடுறது தான் பெட்டர். ஸோ, இப்ப நம்ம நம்ம வந்து ஒரு 6 இடங்கள நம்ம சொல்லியிருக்கோம். பெண்கள் வீட்ட விட்டு வெளியில போயிட்டாங்கன்னா, பொதுவா இந்த பொதுத்தளத்தில இருக்கக்கூடிய டாய்லெட்ஸ்லாம் என்னென்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, நம்ம அவசரத்துக்காக போணும், பாத்ரூம் பயன்படுத்தணும்னா, தாராளமா நம்ம போகலாம். எங்கெங்க அப்படின்னா, பெட்ரோல் பல்க் போகலாம், ஜவுளி கடைக்கு போகலாம், ஹோட்டல்ஸ்க்கு போகலாம், பப்ளிக் டாய்லெட்க்கு போகலாம். அதே மாரி மால்ல நம்ம பயன்படுத்தலாம். அதை தவிர கார்ப்பரேஷன் ஹாஸ்பிட்டல்ஸ், பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ல இருக்கக்கூடிய டாய்லெட்டை பயன்படுத்தலாம். ஸோ பொது இடங்கள்ல நம்ம பயணிக்கும் போது நமக்கு பாத்ரூம் வருது அப்படின்னா, கண்டிப்பா இது மாதிரி இடங்கள்ல பயன்படுத்திட்டு யூரினரி இன்ஃபெக்ஷன்ல இருந்து நம்மள நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கு நாம எடுக்கக்கூடிய ஒரு முயற்சி அது இருக்கும். அதனால கண்டிப்பா இந்த இடங்கள் எல்லாத்தையுமே பயன்படுத்தலாம்.
அதே மாரி அந்த பொது இடங்கள்ல பயன்படுத்துற பெண்கள், அத உண்மையிலேயே கொஞ்சம் நீங்களும் சரியா பயன்படுத்திட்டு வரணும்.
ம், ம். சரியா.
நம்ம ஒரு போறோம் அப்படின்னா, நம்ம ஒவ்வொருத்தவங்களுமே சரியா பயன்படுத்தினா தான் அது அடுத்து கன்டினியூவா நீட்டா இருக்கும்.
ம். நீட்டா இருக்கும். ஆமா. ஏன் வந்து பப்ளிக் டாய்லெட்லாம் சரியா மெயின்டெயின் பண்ண முடியலன்னா, 1 முறை, 2 முறை, 3 முறைன்னு அவங்க ஒரு டைமிங் வச்சிருப்பாங்க.
நான்
காலையில ஒரு தடவ கிளீன் பண்ணணும், மத்தியானம் ஒரு தடவ கிளீன் பண்ணணும், ஈவினிங் ஒரு தடவ கிளீன் பண்ணணும்.
ஆமா. அது
அந்த கிளீனிங் ஹவர்ஸ்க்கு நடுவுலயே நெறைய பேர் போறோம். போயிட்டு வரது அத சரியா நம்ம பயன்படுத்தாம வந்துர்றோம் இல்லையா?
ஆமா.
ம்.
நம்ம போற பார்த்த உடனே பெண்கள் இது பண்றது வந்து நாப்கின்ஸ் அப்படி அப்படியே போடுறது, சரியா தண்ணி ஊத்தாம இருக்கிறது.
ம், ம், ம்.
அது மாரிலாம் பண்ணாம நீங்க வெளிய போறீங்க அப்படின்னா, எப்பயுமே உங்க பர்ஸ்ல ஒரு நியூஸ் பேப்பர வச்சுக்கோங்க.
வந்துர்றது. ம்.
நியூஸ் பேப்பர்ல சுத்தி நீட்டா அங்க டஸ்ட்பின் இருந்தா போடுங்க.
ம்.
இல்லாட்டா வெளிய எங்க டஸ்ட்பின் பார்க்குறீங்களோ, பேட அங்க வெளிய வந்து டஸ்ட்பின்ல போட யூஸ் மொத பழகுங்க.
பீரியட்ஸ் பேடு. ம். ம், ம்.
நீங்க ஒரு தடவைக்கு 2 தடவ நல்லா தண்ணி ஊத்தி கிளீனா அந்த இடம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஃபர்ஸ்ட்டு நீங்க போம்போதும் தண்ணி ஊத்திட்டு இது பண்ணுங்க, யூஸ் பண்ணுங்க.
அதாவது
திரும்ப நீங்க வரும்போது ஃபுல்லா நீட்டா தண்ணி ஊத்தி கிளீன் பண்ணி வச்சுட்டு வாங்க.
ம். ம்.
இப்படியே எல்லாரும் கரெக்ட்டா நம்ம பண்ணோம் அப்படின்னா, உண்மையிலேயே நல்ல டாய்லெட் எல்லா இடத்துலயுமே அமையும்.
அமையும். அதே மாதிரி நம்ம பெண்கள மட்டும் இப்ப சொல்லல.
ஆண்களும் தான்.
ஆண்களும் தான். என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிகரெட்டு, பீடி இதெல்லாமே டாய்லெட்குள்ளே குடிச்சிட்டு அப்படி அப்படியே போட்டு வருவாங்க. இது பெண்களுக்கு உள்ளே போகும்போது அது ஒரு சங்கடத்தை ஏற்படுத்த தான் செய்யுது. அந்த ஸ்மெல் ஃபுல்லாக பரவி இருக்கு. அதனாலேயே மேக்ஸிமம் அந்த பப்ளிக் டாய்லெட்டை வந்து பொதுவாக இருக்கக்கூடிய டாய்லெட்டுகளை பயன்படுத்தாமல் வந்துடுறாங்க. ஸோ ஆண்கள் பயன்படுத்தும் போதும் அந்த இடத்த நீட்டாக பயன்படுத்தினாங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடியது பெண்களோ குழந்தைகளோ வயசானவங்களோ கொஞ்சம் அருவருப்பு இல்லாமல் பயன்படுத்திட்டு போவாங்க. ஏன்னா மனுஷனுக்கு இருக்கக்கூடிய அத்தியாவசிய தேவையில் ஒன்று எப்படி சாப்பாடோ எப்படி காற்று மூச்சு விடுற காற்றோ அதே மாதிரி தான் நம்ம உடம்புல இருந்து வெளிப்படுத்தக்கூடிய கழிவுகளை அகற்றக்கூடிய ஒரு செயலும் கூட. ஸோ அந்த இடத்த நம்ம நீட்டாக வச்சுக்கணும், சரியாக பயன்படுத்தணும் அப்படின்றத நம்ம கொண்டு வரணும்.
அதுல இன்னொரு விஷயம் அண்ணி, அதாவது பெண்கள் வந்து இப்ப மேக்சிமம் சுடிதார் போடுறாங்க, ஷால் யூஸ் பண்றாங்க அப்படின்னா அவங்க ஷாலை வந்து உடனே அவங்களுக்குள்ள ஒரு டேப் இருக்கு அப்படின்னா அந்த டேப் மேல போறது, ஏதோ ஒரு கம்பி இருக்கு அப்படின்னா அது மேல போட்டுட்டு வீடு நனைஞ்சு போறது, அது மாதிரிலாம் இல்லாம நல்ல ஷாலை இறுக்கமா கட்டிக்கிடணும்.
போடுறாங்க. ஆமாம், அதில் போடுறது கீழே தண்ணியில் விழுந்து நனைஞ்சு போயிடும். ஆமாம், பைக்கில் நம்ம ஓட்டும் போது எப்படி பண்ணுறோமோ அது மாதிரி ரெண்டு பக்கமும் இறுக்கி ஷால் கட்டிக்கலாம்.
ஆமா, எப்படி யூஸ் பண்ணணுமோ
இல்லையா தனியாக ஷால் எடுத்து மொத்தமாக எடுத்து துண்டு மாதிரி நீங்கள் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா கூட ஷால் கீழே விழுகாமல் இருக்கும்.
ஆமா ரெண்டா போட்டுக்கலாம். ம். அது கீழே விழுகாம இருக்கும்.
ஸோ அந்த இடத்துல நம்ம பயன்படுத்தக்கூடிய ட்ரெஸ்ஸஸையும் கொஞ்சம் கவனமாக நம்ம பார்த்துக்கலாம்.
ம், பார்த்துக்கணும்.
ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும். அதாவது வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணுறதுக்கு தெரிஞ்சிருந்தால் மட்டும் வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஏன்னா இப்போ பல இடங்கள்ல வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துருச்சு. இன்னுமே நிறைய பேர் இந்தியன் டாய்லெட்டில் எப்படி உட்காருவாங்களோ அது மாதிரி வெஸ்டர்ன் டாய்லெட் மேலே ஏறி உட்காந்து டாய்லெட் போகிறத நம்ம கேள்விப்பட்டுகிட்டே இருக்கோம். ஸோ வெஸ்டர்ன் டாய்லெட்டில் பட்டன் யூஸ் பண்ணணும், எப்படி உட்காரணும், அதுக்கப்புறம் நம்ம வரும்போது அதை எப்படி கிளியர் பண்ணணும், இது எல்லாமே கொஞ்சம் நம்ம பழகி வச்சுக்கிட்டோம்னா பெட்டர்.
அதே மாதிரி இந்தியன் டாய்லெட்லயும் வயசானவங்க போறாங்க அப்படின்னா ஆண்கள்லாம் பெரும்பாலும் நின்றுக்கிட்டே தான் போறாங்க.
ம் ம் நின்றுட்டே பாத்ரூம் போயிடுறாங்க.
அது சுத்தி எல்லா பக்கமும் இதாகுது. அது தண்ணி ஊத்துனா நமக்கு அது கிளியரா போகுமா என்ன அப்படின்றது தெரியல.
கிளியராக போக மாட்டேங்குது. அதனால தான் அந்த ஸ்மெல்லு வந்து என்னதான் தண்ணி ஊற்றாலும் போக மாட்டேங்குது.
இருந்துகிட்டே இருக்கு. ஆமா, அதனால அதை கொஞ்சம் அவங்க பார்த்து யூஸ் பண்ணாங்கன்னா சரியா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், பெரியவங்க, பெண்கள் இவங்க நிறைய பேர் அந்த மாதிரியும் செய்கிறாங்க.
ஆமா, கொஞ்சம் சரியா பயன்படுத்துனாங்கன்னா
ஸோ அதையும் வந்து சரியாக பயன்படுத்துறதுக்கு பழகணும். இப்படி நம்ம பொதுத்தலங்களில் இருக்கக்கூடிய டாய்லெட்டை நீட்டாக வச்சுக்கிறதுக்கு, நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய டாய்லெட்டை நீட்டாக வச்சுக்கிறதுக்கு இதெல்லாம் பழகிட்டு டாய்லெட்டு வருது அப்படின்னா பாத்ரூம் 1 பாத்ரூமோ 2 பாத்ரூமோ எதுவாக இருக்கட்டுங்க, உங்களுக்கு அவசரமாக வருது அப்படின்னா அடக்கி வைக்காமல் உடனடியாக இந்த இடங்கள் எல்லாத்தையுமே பயன்படுத்தி போகலாம். அதுவும் நீட்டாக பயன்படுத்தலாம். நம்மளை நாமளே பாதுகாத்துக்கலாம். மற்றவங்களுக்கும் ஒரு பாதுகாப்பை சொல்லி கொடுக்கலாம்.
அதுக்காக மட்டும்தான் உங்களுக்காக இந்த வீடியோ நாங்க பேசியிருக்கோம்.
நன்றி.
நன்றி.
13 சோக்கரா இருந்தா எப்படிப்பா அடிக்கிறது?